ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொலித்து பார்த்தீங்கன்னா my we three நிறுவனத்தோடைய ஐந்து ஊழியர்களை வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. எதற்காக கைது செஞ்சுருக்கிறாங்க, அதேமாதிரி my we three ஆட்ஸோடைய எம்டி இப்போ எங்கே இருக்கிறாரு, இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை முடக்க போகிறாங்க அப்படிங்கிற மாரி பல கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாக வந்து அதோடைய தகவல்களை பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். My V three ads இந்த நிறுவனம் வந்து இந்த ஒரு வாரமாக ஒரு வாரம் கடந்து இப்போ ரெண்டாவது வாரம் போயிட்டுருக்குது. இதை பற்றியே தான் இணையத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ புதிதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஊழியர்களை அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய ஐந்து ஊழியர்களை காவல்துறை கைது செஞ்சுருக்கிறாங்க. எதற்காக கைது செஞ்சாங்கன்னா, இப்போ my we three அப்ளிகேஷன்ஸுடைய நிறுவனம் எம்டி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா முந்தைய தினம் கைது செஞ்சாங்க. எதுக்காக கைது செஞ்சாங்க? இதுமாரி யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தவறான தகவல்களை வந்து பரவி பரப்பிட்டு இருக்கிறாங்க, எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அங்கே காவல் ஆணையத்தில் போய் அவர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டாங்க. அதே போல் இந்த தர்ணாவுக்கு கூட்டத்தை சேர்த்தனாங்க அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் பணிபுரிய ஒரு ஐந்து நபர்களை கைது செஞ்சுருக்காங்க. ஒரு நான்கு பிரிவில் வந்து வழக்கு வந்து அவங்க மேலே வந்து போடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊடகம் மூலியமாக வந்து தகவல் கிடைச்சிருக்குது. அண்ட் அதே போல் இப்போ நம்ம எம்டி எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து சோசியல் மீடியாவில் கசியப்பட்ட ஒரு தகவல். அவர் பதினஞ்சு நாள் வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாரி வந்து தகவல் வந்து கசிஞ்சிருக்குது. அதே போல் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து விரைவில் முடக்கப்படும், ஆல்ரெடி முடங்கிருச்சு அப்படிங்கிற மாரியும் வந்து பல பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நல்லாவே ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா நானும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நமக்கு டெய்லி அஞ்சு ரூபா வந்து கிரெடிட் ஆயிடுது, ஓகேங்களா? அதனால் அப்ளிகேஷன்ஸ் இது வரைக்கும் முடக்கலை. நே நேற்று தினம் காலையில் சர்வர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. அது இல்லாமல் வெப்சைட் மட்டும் ரன் ஆகாமல் இருந்துச்சு. அதுவுமே வந்து இப்போ வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ளிகேஷன்ஸ் அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா தீர்ப்பு வர வரைக்கும் அதை முடக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சட்ட ரீதியான நிபுணர்கள் வந்து கூறினாலும் கூட அவர் அதுக்கான கேஸ் வந்து எடுத்து ஃபைட் பண்ணிகிட்ருக்கிறாரு. அதனால் அது வரைக்கும் நிறுவனம் வந்து நிறுத்தினா நிறுவனத்துக்கு வந்து லாஸ் ஆகும், அதுக்கான சப்போர்ட்டும் அவருக்கும் கிடைக்கும். அதனால் வந்து என்னென்னா இப்போதைக்கு நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே முடக்காமல் சம்மந்தப்பட்டவங்களை கைது செஞ்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வழக்கு பதிவு பண்ணது வேறு, இப்போ அரெஸ்ட் பண்ணது வேறு. ஏன்னா இது வந்து பொதுமக்களுக்கு இடையூறு உருவாக்குற மாரி அரசு பணியை தடுக்கக்கூடிய வண்ணமாக ஒரு கவர்மெண்ட் வளாகத்தில் வந்து தர்ணாவை ஈடுபடுறதுன்னு சொல்லி தான் எம்டியை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. எம்டி கூட எவ்வளோ பேர் கைது செஞ்சாங்க, பல பேர்த்த விட்டுட்டாங்க. ஆனால் எம்டி மட்டும் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ண மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இன்னும் எம்டி வந்து எதுவும் வீடியோ போடல, எனக்குமே வந்து கிளியராக தெரியல, ஓகேங்களா? அதை நான் தெளிவுபடுத்திடுறேன். மற்றபடி வந்து இப்போ ஒரு அஞ்சு ஊழியரை வந்து கைது செஞ்சது வந்து ஊடகங்கள் ஒவ்வொன்றா வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஐந்து ஊழியர்களும் பார்த்திங்கன்னா கூட்டத்தை சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் மேலே வந்து அந்த ஐந்து ஊழியர்கள் மேலே நாலு பிரிவில் வழக்கு தொடங்கப்பட்டுள்ளது. எதுவாக இருந்தாலும் இது நன்மையா தீமையா, ப்ளஸ் இந்த அப்ளிகேஷன்ஸ் ரன் ஆகுமா என்னங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதனால் இதோடைய அப்டேட், நம்ம my we three அப்ளிகேஷன்ஸோடைய அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. நம்ம அப்ளிகேஷன்ஸும் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அண்டு நீங்களும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். மற்றவங்கிட்ட ஐடி போட்டு கேட்டுவங்களாம். இப்போ ஐடி வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிற மாரி வந்து நியூஸ் வந்திருக்குது. நான் இன்னும் ஆப்பில் வந்து செக் பண்ணல, எனக்கு ஐடி போட தெரியாது. நான் போய் இதுக்கு மேலே தான் அது எப்படி ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.